வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, murugan என்று கூறினாலே யாருக்கும் பிடிக்காது விதை இல்லை. அப்படி முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கும் திருச்செந்தூர் murugan கோயிலில் நடக்கும் அதிசயங்களும் முருகனின் சிறப்புகளையும் வழிபாட்டு முறைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளை இரண்டாம் படை வீடாக விளங்குவது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவில்னு சொல்லலாம். இக்கோயிலுக்கு நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்களாம். திருவிழா விடுமுறை தினங்களில் பல்வேறு மாநிலங்கள் நாடுகள் இருந்தும் பக்தர்கள் வந்து முருகனை தரிசித்து செல்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் பார்த்தோம்னா கோவில் முன்புள்ள கடற்கரையில் குடும்பத்தோடு புனித நீராடி தான் சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு சில நாட்களாக கடலினுடைய சீற்றம் வந்து அதிகரித்து காணப்படுதாம். கடற்கரையிலிருந்து சுமார் ஐம்பது அடிக்கு கடல் அரிப்பும் ஏற்பட்டிருக்கு. இதனால் பக்தர்கள் வந்து நீராட முடியாத நிலையும் ஏற்பட்டதற்கு பக்தர்கள் வந்து பாதுகாப்பாக நீராடும்படி கோவில் நிர்வாகத்தினர் அறிவுறுத்தி வராங்க. கடல் அரிப்பு காரணமாகவும் கடல் சீற்றத்தின் காரணமாகவே திருச்செந்தூர் கடலுக்கு ஏராளமான பழங்கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் வெளியே வந் வந்த வண்ணமே இருக்குதாம். கடந்த ஒரு மாத காலத்திலேயே இருபதுக்கு மேற்பட்ட சிலைகளும் கல்வெட்டுகளும் தற்போது வெளியே வந்த நிலையில இருக்குது. சிற்பங்கள் பார்த்தோம்னா தலை மற்றும் இரண்டு கைகளுடன் இல்லாமலும் கழுத்துல பெரிய மாலை அணிந்தபடி நாட்டியமாடுவதற்காக இரண்டு கால்களையும் விரித்து வைத்தது போல சிற்பம் இருக்குதா. இடுப்பில் வேஷ்டி கட்டியபடியும் சிலை இருக்குதா. இதே போல அதன் அருகே மற்றொரு சிலையையும் காணப்படுது. அந்த சிலை பார்த்தோம்னா தலை வலது கை சேதமடைந்த நிலையில காணப்படுது. இந்த சிலையை வந்து தட்சிணாமூர்த்தி சிலை போல் காணப்படுதாம். இந்த இரு சிலைகளுமே ஒரு நாகச்சிலையும் காணப்படுது. தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதன் காரணமாக தான் கடல் அலையின் சிக்கி வெளிவரும் சிற்பங்கள் வந்து கடலில் நீராடும் பக்தர்களின் கரையோரம் வைத்துவிட்டு செல்றாங்களாம். கடல் அரிப்பு குறித்து தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய விஞ்ஞானி ராமநாதன் தலைமையிலான ஒன்பது பேர் கொண்ட குழுவும் திருச்செந்தூர்ல ஆய்வு செய்து வருது. ஆனால் கல்வெட்டுக்களை மாதா தீர்த்தம் பீதா தீர்த்தம் என எழுதப்பட்டிருந்தது. இந்த தீர்த்தத்தில் குளிச்சாலே சொர்க்கம் கிடைக்கும் என குறிப்பிட்டப்பட்டுச்சு. திருச்செந்தூர்ல பார்த்தோம்னாவே கோயிலை சுற்றியும் இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருந்ததாகவும் அவை பராமரிக்கப்படாமல் விடப்பட்டதாகவும் கூறப்படுது. ஏன் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற ஐந்து கோவில்களும் மலைக்கோயிலாகவே அமைஞ்சிருக்குது. நூற்றி முப்பது அடி உயரம் கொண்ட இக்கோயிலை கோபுரம் பார்த்தோம்னா ஒன்பது தளங்களை கொண்டதாக இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து பழந்தமிழ் இலக்கியங்களிலே சேயன் என குறிப்பிடப்பட்டிருக்குது. கடவுளான முருகனுக்குரிய அறுபடை வீடுகளை இது இரண்டாம் படை வீடாக மிகவும் சிறப்பாக போற்றப்படுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடா அண்டி அமைந்துள்ளது இக்கோயில். சுமார் சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள கோயில் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் ஒரே கோயில் இது மட்டும்தான். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் பார்த்தோன்னா திருச்சிற்றளவாய் என முன்னோர் முன்னொரு காலத்தில் அழைச்சிருக்காங்க. வந்து தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவனும் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்றும் சூரபத்மனை அழிக்க இங்கு வந்துள்ளார். இவ்வேளையில்தான் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவானும் இத்தலத்துல தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கியிருந்தாரு. அவர் மூலவராக அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டார். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினாராம். அவர் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்திருக்காரு. வியாழ பகவானும் முருகனிடம் தனக்கு த காட்சி தந்த இவ்விடத்திலே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாராம். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினாராம். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவின் அழைத்து இங்கு கோவில் எழுப்பியிருக்காங்க. முருகபத்மனை வென்று ஆட்கொண்டதால் இவர் ஜெயந்திநாதர் என அழைக்கப்பட்டாராம். பிற்காலத்தில் இப்பெயர் வந்து செந்தில்நாதர் எனவும் திரு ஜெயந்திபுரமும் என அழைக்கப்பட்டு திருச்செந்தூர் என மருவியதாம். முருகனுக்குரிய அறுபடை வீடுகளை திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்து மலைக்கோயிலாக அமைஞ்சிருக்கு. நூத்தி முப்பது அடி உயரம் கொண்ட இக்கோயிலுடைய கோபுரம் வந்து ஒன்பது தளங்களாக கொண்டதாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் வந்து சூரனை ஆட்கொண்ட பின்புதான் தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்திருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில தாமரை மலருடன் அருள் பாலிக்கிறார். தலையில சிவயோகி போல ஜடா மகுடன் தரித்திருக்காரு. இடது பின்புறம் பார்த்தோம்னா சுவரில் ஒரு லிங்கம் இருக்குதாம். இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பு தான் முருகனுக்கு தீபாராதனை நடக்குமா. சண்முக சன்னதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்குது. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதாலே தீபாராதனை ஒளியில் மட்டும்தான் காண முடியுமா. முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதியும் இருக்குது. மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் சொல்லப்படுது. சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர விதேவ மயில்களும் மூலஸ்தானத்துல எதிரே அமைஞ்சிருக்கு. முருகன் கோயில மேற்கு திசையில தான் ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமானுடைய இத்தலத்துல கடலை பார்த்தபடியும் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. பிரதான கோபுரமும் சுவாமிக்கு எதிரேயும் கிழக்கு திசையில் தான் அமைக்கப்பட்டிருக்குது. அப்பகுதியில கடல் இருப்பதாலே மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டதுள்ளதாக சொல்லப்படுது. முருகனுடைய மூலஸ்தானத்துல பி பீடத்தை விட இக்கோயில் வாசல் உயரமாக இருப்பதால் பார்த்தாலுமே அடைக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. கந்த சஷ்டி விழாவின் போது முருகன் திருக்கல்யாணத்தின் போதும் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுமா. அவ்வேளையின் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதியும் கிடையாதாம். முருகன் கோயில திறக்கும் நேரம் பார்த்தோம்னா காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இறைவனை தரிசிக்க முடியும். தமிழகத்துல முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலுமே குறிப்பிட்ட ஆறு தலங்களை படைவீடாக கருதி வழிபடக்கூடிய தலம் தான் திருச்செந்தூர் murugan கோயில். போர் புரிய செல்லும் தளபதியும் தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம்தான் படைவீடு என சொல்லப்படும். அவ்வகையிலே சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் வந்து படைகளுடன் தங்கியிருந்த தலம் தான் திருச்செந்தூர் மட்டுமே. வறுமையை வென்ற ஒருவர் பார்த்தோம்னா வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டி காட்டி அங்கு சென்று அவரது வறுமை தீரும் என்று சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவாங்க. அந்த வகையில் அமைந்த நூல்கள் தான் சங்க காலத்துல ஆற்றுப்படை எனப்பட்டது. இவ்வாறு முருகனுடைய குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகன் வந்து இந்த ஆறு இடங்களை உரைகிறாராம். அவரிடம் சென்று சரணடைந்தாலே அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில்தான் நக்கீரர் வந்து இந்த நூலை இயற்றியிருக்காரா. முருகனின் பெருமைகளை சொல்லும் நூல் என்பதாலே திருமுருகாற்றுப்படை என அழைக்கப்பட்டுச்சு. பிற்காலத்தில் இந்த ஆற்றுப்படை தலங்களை மருவி ஆறுபடை என்றதும் பாடிய வரிசையிலே ஆறுபடை வீடுகளும் அமைச்சிருக்கு. திருமணத்தடை உள்ளவர்களும் இத்தல இறைவனிடம் வேண்டிக் கொண்டாலே நல்ல வரன் அமையும் என்கிற நம்பிக்கை இருந்து வருது. அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்தும் அஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு தினமும் ஒன்பது கால பூஜைகள் நடக்கப்படுது. இப்பூஜையின் போது மட்டும்தான் சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், ஆப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கங்கை பூஜை தினமுமே உச்சகால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்துடன் சென்று கடலை கரைக்கிறாங்க. கங்கை பூஜை என்கிறாங்க இதனை. இங்குள்ள சரவண பொய்கையில் தான் ஆறு தாமரை மலர்களில் முருகன் ஆறு குழந்தையாக தவள நடுவே கார்த்திகை பெண்கள் இருக்கும் சிற்பமும் வடிக்க வடிவமைக்கப்பட்டிருக்குது. முருகப்பெருமான் வந்து கண் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டாராம். இந்நாளே கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுது. இந்நிகழ்வு பார்த்தோம்னா திருச்செந்தூர் தலத்துல நடந்ததாகவும் கந்த சஷ்டி விழா இத்தலத்துல வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. கொண்டாடப்படுவதற்கு வேறு சில காரணங்களும் சொல்லலாம். அப்படி என்னன்னா கந்த புராணத்துல கூறப்பட்டுள்ளது. ஒரு சமயம் முனிவர்கள் சிலர் வந்து உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டும் என்பதற்காகவே யாகம் ஒன்று நடத்தினாங்க. ஐப்பசி மாத அமாவாசை என்று யாகத்தை துவங்கியும் ஆறு நாட்கள் நடத்தினாங்க. யாக குண்டத்துல எழுந்த தீயில இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு விந்து விதமாக ஆறு விந்துக்கள் சேகரிக்கப்பட்டதாம். அந்த விந்துக்களை ஆறாம் நாள்ல ஒன்றாக்கிட
பெருமானாக அவதரித்தாராம். இவ்வாறு முருகன் அவதரித்த நாளையே கந்த சஷ்டி என மகாபாரதம் கூறுது. கந்த புராணத்துல காச்சியப்ப சிவாச்சாரியாரும் தேவர்கள் அசுரர்களை எதிர்க்கும் வல்லமை பெறவும் அருள் வேண்டிய ஐப்பசி மாத வளர்பிறையில்தான் ஆறு நாட்கள் கும்பத்துல முருகனை எழுந்தருள் செய்து நோம்பி இருந்தாங்களாம். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்திருக்காரு. இதனை நினைவுறுத்தும் விதமாகவே ஐப்பசி அமாவாசை அடுத்து கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுது. இதுல பார்த்தோம்னா கந்த சஷ்டி விழாவில் முதல் நாளே அதிகாலையிலேயே ஹோம மண்டபத்துல மூலவரின் பிரதிநிதியாக வள்ளி தெய்வானையுடன் ஜெயந்திரநாதர் எழுந்தருளுகிறார். அதாவது முருகக் கடவுள். அருகோண வடிவில் அமைக்கப்பட்ட ஹோம குண்டத்துல முருகனின் வெற்றிக்காக யாகம் துவங்கும் குண்டத்தை சுற்றிலும் சிவன், அம்பிகை, நான்கு வேதங்கள், murugan, வள்ளி தெய்வானை, மகாவிஷ்ணு, விநாயகர், சப்த குருக்களும், வாஸ்து, பிரம்மா, தேவர்கள், சூரியன், அஷ்ட பாலகர்கள், துவாரபாலகர் என அனைத்து தேவதைகளும் கும்பத்தில் எழுந்தருளச் செய்வாங்களாம். உச்ச காலம் வரையிலும் நடக்கும் யாகசாலை பூஜை முடிந்த உடனே ஜெயந்திநாதரும் சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருள்வாராம். ஆறாம் நாளில் தான் வள்ளி தெய்வானை இல்லாமலே தனித்த கடற்கரையில் எழுந்தருளி சூரனை சம்ஹாரம் செய்வாராம். அதன் பின்புதான் வெற்றி வேந்தராக வள்ளி தெய்வானையுடன் யாகசாலைக்கு திரும்புவாராம். ஜெஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா என்று மூன்று முறை பதிவிடுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.